போயெல்லாம் போட்டாச்சு. மறுநாள் காலையில் பொங்கலுக்கு பொங்கல் கோலம்லாம் தெருவில் போட்டுன்னு இருக்கோம் நாங்கள். கோலம்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைட்டாக வந்துக்குது. இந்த சின்ன சின்ன கிழங்கு, பெரிய கிழங்கு கிடக்குது. மஞ்சள் கிழங்கு பிடுங்கியாச்சு. போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வந்து நாங்கள் நட்டு வச்சோம். இங்கே பாருங்கள், மஞ்சள் கிழங்கு மறுபடியும் இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்துடுச்சு. சூப்பராக. இது இது சின்ன சின்ன கிழங்கா இருக்குது. இதில் ஒரு பெரிய கிழங்கு இருக்குது. லேட்டாக நட்டோம், அதனால் இப்போ தான் அது கிழங்கு வந்துருக்குது குட்டி குட்டியாக. இது ரெண்டு கிழங்கு மட்டும் ஊறி இருக்குது. இது நட்டது, இது மாதிரி ஒன்று ஊறி இருக்குது பெருசாக. குட்டி குட்டியாக ஊறி இருக்குது மஞ்சள் கிழங்கு. இதை வந்து இப்போ கழுவிட்டு பொங்கல் பானைக்கு சுத்த போகிறோம்.
Hello Pongal pongalo Pongal pongalo Pongal.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சரி, பொங்கல் பொங்கி வருது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னென்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சக்கரை பொங்கல், உளுந்து வடை, எல்லா காய்கறிகளும் போட்டு குழம்பு, வெண்பொங்கல், பால் பாயாசம், பூசணிக்காய் பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்டுடலாம்.
தேங்காய் உடைத்து தள்ளிட்டா.
இந்தா, ஓடி. இப்படி வந்து காரியா நீங்கள் யாருன்னா மாற்றி எடுங்களாடா வராதியா?
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கற்பூரம் எடுத்தபடி
சூரியன் மேலே இருக்குது.
ரெண்டு பேரும் கும்பிடுங்கம்மா பிடிச்சியா புடி.
நின்று ஏறி மாட்டேன். ஒரே கற்பூரம் கூட பூங்கற்பூரம் மாட்டம் இதாகும்.
கருப்பு ஒன்று போடு.
போட்டு.
சூரியன் காட்டு.
சூரியனை கும்பிட்டாச்சு. இப்போ வீட்லேயும் வந்து சாமி கும்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.